mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. ஒரு காலத்துல ரொம்பவும் அழகா இருந்த ராமாபுரம் அப்படிங்கிற ஊர் அது. அந்த ஊர்ல சூரியகாந்தத்துடைய குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அவங்க பாக்குறதுக்கு ரொம்பவும் அழகா இருப்பாங்க. ஆனா அவங்க பேசுனா சுத்தி இருக்கிற எல்லாருமே ஓடியே போயிடுவாங்க. அவங்களுடைய புருஷனான ராமாராவ் ரொம்பவும் அமைதியான மனுஷன். சரினா சரி, தப்புனா தப்புன்னு சொல்ற மனுஷன். அவங்களுடைய ஒரே ஒரு புள்ளியான ராஜேஷ் அவங்க அம்மாவை பார்த்தா பயப்படுவான், பொண்டாட்டி மேல பாசமா இருப்பான். அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான். இந்த கதையில முக்கியமான கேரக்டர் தான் மருமக கோமலி. கோமலி ரொம்பவும் அமைதியான பொண்ணு. நேரத்துக்கு ஏத்தாப்புல புத்திசாலித்தனமா யோசிக்கிற பொண்ணு. ஒரு நாள் காலையில நேரம் சூரியகாந்தம் வீட்டு திண்ணையில உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. சமையலறையில பாத்திரத்தோட சத்தத்தை கேட்டு இப்படி சொன்னாங்க. என்ன கோமலி இது, சமைக்கிறியா இல்ல பாத்திரத்தை போட்டு உடைக்கிறியா? நம்ம வீட்ல இருக்கிறதே 4 பாத்திரம் தான், அதையும் உடைச்சு போட்டுறாத. நீ பாத்திரத்தை உருட்டுற சத்தத்தை கேட்டு நம்ம வீட்ல இருக்கிறவங்க மட்டும் இல்ல, இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் தூக்கத்துல இருந்து எழுந்திரிச்சிடுவாங்க போல. அப்பதான் உள்ள இருந்து கோமலி அமைதியா வெளியில வந்தா. அப்போ அவளுடைய முகத்துல சிரிப்பு இருந்துச்சு. ஐயோ அத்தை, பாத்திரத்தை கழுவும் போது ஒரு பாத்திரம் தவறி கீழே விழுந்துருச்சு, அவ்வளவுதான். உங்களுக்காக தான் நல்லா இஞ்சியை தட்டி போட்டு டீ வச்சுக்கிட்டு இருந்தேன் அத்தை. அதை குடிச்சா உங்க குரலுக்கு நல்லா இருக்கும்ல. பேசுறத உன்கிட்ட தான் கத்துக்கணும். உன் வீட்டுல உனக்கு என்ன கத்து கொடுத்தாங்களோ இல்லையோ, பேச மட்டும் நல்லா தான் கத்து கொடுத்துருக்காங்க. சரி போ, அந்த இஞ்சி டீயை கொண்டு வந்து கொடு, காலிலிருந்து தலைவலி தாங்கவே முடியல. அப்போ ராமாராவ் பொண்டாட்டி பேசிக்கிட்டு இருந்த எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்தாரு.
பாவம் என் மருமக பொண்ணு என் பொண்டாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறா. மருமகளை பார்க்கவே பாவமா இருக்கு
அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ராஜேஷ் எழுந்திருச்சு குளிச்சு கிளம்பி ஆபீஸ்க்காக வந்தான்.
அம்மா, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன்.
சூரியகாந்தம் புள்ளைய மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரு தடவை பார்த்து, போ போ, ஆபீஸ்க்கு போறதுக்கு நல்லா டிப்டாப்பா தான் கிளம்பியிருக்கேன். ஆனா ஒரு ரூபா கூட சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்ல. உன் பொண்டாட்டி செஞ்ச பொங்கலை சாப்பிட்டு அங்க போய் தூங்கத்தானே போற. இதுக்கு எதுக்குடா இவ்வளவு பில்டப்பு? அந்த சொக்காவை பாரு, எவ்வளவு பளபளன்னு இருக்கு. இதை துவைக்க உன் பொண்டாட்டி எவ்வளவு சோப்பு பயன்படுத்தினாலோ. என்னத்த இது, அவரு ராவும் பகலுமா கஷ்டப்பட்டு உழைக்கிற மனுஷன், ஏன் இப்படி சொல்றீங்க? ஓஹோ, என்ன புருஷனுக்கு சப்போர்ட் பண்ண வரியா? முதல்ல உன் வேலையை நீ பாரு, அந்த டீ இன்னும் வரல. இவங்க சண்டைக்கு நடுவுல ராஜேஷும் ராமாராவும் கண்ணாலேயே செய்கை பண்ணி மெதுவா வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாங்க.
இப்படி இருக்கும்போது அன்னைக்கு சாயந்தர நேரம் ராஜேஷ் வீட்டுக்கு வரும்போது பெரிய அட்டைப்பெட்டியோட வந்தான். அதை பார்த்து சூரியகாந்தம் ராஜேஷ் கிட்ட இப்படி கேட்டாங்க, என்னடா இது, இந்த பெட்டியை யார் வீட்ல இருந்து திருடிக்கிட்டு வந்த, இல்ல லாட்டரி ஏதாவது அடிச்சுதா அப்படின்னு கேட்டாங்க.
ஐயோ அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது வாஷிங் மிஷினு. தினமும் கோமலி துணி துவைக்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாளா, அதான் வாங்கிக்கிட்டு வந்தேன்.
அதை கேட்டதுமே சூரியகாந்தத்துக்கு உடம்பெல்லாமே திகு திகுன்னு எரிய ஆரம்பிச்சுது. என்னடா சொல்ற, வாஷிங் மிஷினா? ஏன் கையால துணி துவைக்கிறதுக்கு கூட உன் பொண்டாட்டிக்கு சோம்பேறித்தனமா என்ன? எங்க காலத்துல கிணத்தடியில பெரிய பாறாங்கல்ல போட்டு துவைச்சுக்கிட்டு இருப்போம். அப்பதான் துணி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஆனா இந்த மிஷின்ல போட்டா துணி அழுக்கு போகுமா? அழுக்கு போகுமோ இல்ல மாசம் மாசம் கரண்ட் பில்லு அதிகமாகுமோ? அத்தை, இது ரொம்ப நல்ல மிஷின் அத்தை. துணியை தூக்கி அதுல போட்டா போதும், அதுவே துவைச்சு காய வச்சும் கொடுத்துரும் அத்தை. நமக்கு இதனால பெரிய வேலை மிச்சம். ஏன் வேலை மிச்சமாச்சுன்னா அந்த நேரத்துல என்ன பண்ண போற? ஊர்ல யாரு என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு வந்து என்கிட்ட அதெல்லாம் சொல்லவா போற? அதெல்லாம் முடியாது. இந்த பெட்டி வீட்டுக்குள்ள வரக்கூடாது. ஒழுங்கு மரியாதையா இதை எடுத்துக்கிட்டு போயிடுறா. ராமாராவும் ராஜேஷும் எவ்வளவு சொன்னாலும் சூரியகாந்தம் கேட்கல. அன்னைக்கு வீட்டுல ஒரு பெரிய யுத்தமே நடந்துச்சு. கடைசியில ராமாராவ்
உனக்கு என்ன தோணுதோ பண்ணு, என்னால் முடியல.
அப்படின்னு ரொம்பவும் நொந்து போயிட்டாரு. அடுத்த நாள் காலையில கோமலி ராஜேஷ் ரெண்டு பேரும் வீட்டுல இல்லாத நேரமா பார்த்து சூரியகாந்தம் அந்த வாஷிங் மிஷின் பக்கத்துல போய் அத மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்தாங்க. இது என்னதான் பண்ண போகுதுன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு 3-4 தடவை அந்த வாஷிங் மிஷினை சுத்தி சுத்தி வந்தாங்க. அந்த வாஷிங் மிஷின் மேல ஏதேதோ எழுதிருந்துச்சு, படமும் போட்டிருந்துச்சு. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஏதாவது மந்திரத்தை சொன்னாதான் இந்த மிஷினை ஓடுமா என்ன அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு கெட்ட யோசனையும் வந்துச்சு. அவங்களுடைய ஒரு பட்டுப்புடவை, ராமாராவுடைய வெள்ளை சொக்கா, அப்புறம் இன்னும் நிறைய துணிகளை எடுத்துட்டு வந்து அந்த வாஷிங் மிஷின்ல போட்டாங்க. ஆனா எந்த பட்டன் அழுத்தணும்னு தெரியாம அதுல இருக்கிற எல்லா பட்டனையும் போட்டு கண்டபடி அழுத்திட்டாங்க. அப்போ அந்த மிஷின் பெரிய சத்தத்தோட அசைஞ்சுக்கிட்டே ஆனாய் துணியை துவைச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து சூரியகாந்தம் 2 அடி பின்னாடி போயிட்டாங்க. பரவாயில்லையே, மந்திர பெட்டி வேலை செய்து போலையே அப்படின்னு சொல்லி சூரியகாந்தம் சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அவங்க அதுல நிறைய சோப்பு போட்டதுனால அந்த சோப்பெல்லாம் பொங்கி நுரையெல்லாம் வாஷிங் மிஷினை விட்டு வெளியில வந்துச்சு. அதுல தெரியாம கால் வச்சு பாவம் சூரியகாந்தம் அங்கேயே வழுக்கி விழுந்துட்டாங்க.
ஐயையோ போச்சுடா, இந்த மந்திர பெட்டி என் இடுப்பு எலும்ப உடைச்சிருச்சே, ஏங்க வந்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கத்துனதும் அந்த சத்தத்தை கேட்டு அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே அங்க வந்தாங்க. அப்போ விழுந்து கிடந்த சூரியகாந்தத்தை பார்த்து அவங்க எல்லாருமே ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. சரியா அதே நேரத்துக்கு தான் ராஜேஷும் கோமலியும் வீட்டுக்கு வந்தாங்க. நடந்ததை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. கோமலி உடனே போய் வாஷிங் மிஷின் சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் தண்ணியை ஊத்தி அங்க இருக்கிற நுரை எல்லாத்தையுமே கழுவிட்டா. அப்பதான் ராமாராவ் வந்து சூரியகாந்தத்தை மேல தூக்குனாரு.
என்ன காந்தம் இது? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு இதெல்லாம் தேவையா? இப்படி எதுனா செஞ்சு ஏன் என் மானத்தை வாங்குற?
அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டாரு. அப்போ சூரியகாந்தம் அழுதுகிட்டே, இந்த மந்திர பெட்டி என்ன உள்ள இழுக்க பாத்துச்சு, நான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் அது கேட்கல அப்படின்னு சூரியகாந்தம் பொய் சொன்னாங்க. கோமலிக்கு விஷயம் என்னன்னு புரிஞ்சுது. ஆனா அவ அவங்க அத்தைய எந்த கேள்வியும் கேட்கல. பரவாயில்ல விடுங்க அத்தை, உங்களுக்கு அடி எதுவும் படல, அதுவே போதும் அப்படின்னு மாமியார சமாதானப்படுத்தினா. அதுக்கப்புறமா கோமலி வாஷிங் மிஷினை ஓபன் பண்ணி பார்த்தா. அதுல போட்டிருந்த சூரியகாந்தத்துடைய பட்டு புடவை நிறையெல்லாம் போய் அழுக்கு துணியா மாறி இருந்துச்சு. அதை பார்த்து சூரியகாந்தம் ரொம்பவுமே கவலைப்பட்டாங்க. ஏன்னா அது சாதாரண புடவை இல்ல, அவங்க கல்யாண புடவை. கல்யாண புடவையோட அந்த நிலைமைய பார்த்து அவங்க வருத்தப்பட்டாங்க. ஐயோ என் புடவை, என் கல்யாண புடவை இப்படி ஆயிடுச்சே. கோமலி, இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான். நீதான் இந்த பெட்டியை கொண்டு வந்து என் மேல பகையை தீர்த்துக்க பாக்குற இல்ல? ஐயோ அத்தை, நான் என்ன பண்ண? என்ன எதுக்காக இப்படி சொல்றீங்க? நான் தான் முன்னாடியே சொன்னல, எந்த துணியை எப்படி துவைக்கிறதுன்னு நிறைய ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கல. அன்னையில இருந்து சூரியகாந்தம் அந்த வாஷிங் மிஷின் பக்கத்துல போறதையே விட்டுட்டாங்க. ஆனா கோமலி மட்டும் அதுல தான் துவைச்சுக்கிட்டு இருந்தா. துணிங்க எல்லாமே சுத்தமா துவைச்சுக்கிட்டு தான் இருந்துச்சு அந்த மிஷின். இப்படியே நாட்களும் போச்சு. ஊர்ல திருவிழாவும் வந்துச்சு. அதனால வீட்டுல இருக்கிற எல்லா துணிமணியையும் துவைக்கணும்னு நினைச்சாங்க சூரியகாந்தம். ஆனா அவங்களுக்கு இடுப்பு வலி, அதனால துணி எதுவுமே துவைக்க முடியல. அதை பார்த்து கோமலி சூரியகாந்தத்துக்கிட்ட, அத்தை நீங்க போய் ஓய்வு எடுத்துக்கோங்க, நான் ஒரு மணி நேரத்துல இந்த துணி எல்லாத்தையுமே துவைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி அவ வாஷிங் மிஷின் பக்கத்துல போனா. சூரியகாந்தம் அவளை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ கோமலி மிஷின்ல அந்த துணி எல்லாத்தையுமே போட்டா. அன்னைக்கு கோமலியும் மிஷினும் கடவுள் மாதிரி சூரியகாந்தத்துக்கு தெரிஞ்சாங்க. சாயந்தரம் ராமாராவ் வீட்டுக்கு வர நேரத்துல சூரியகாந்தம் வாஷிங் மிஷின் பக்கத்துல நின்னுக்கிட்டு அது எப்படி வேலை செய்யுது என்ன ஏதுன்னு கோமலி கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஓ, அப்போ இந்த பட்டனை அழுத்தினா துணியை காய வச்சு கொடுத்துருமா? அப்படி இருக்கும்போது எந்த பட்டனு எதுக்கு? இந்த மிஷின் நம்ம கிட்ட பேசலாம் செய்யுமா?
அந்த காட்சியை பார்த்து ராமாராவும் ராஜேஷும் ஆச்சரியமா ஒருத்தங்களை இன்னொருத்தங்க பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டாங்க. அப்படி சூரியகாந்தம் முழுசா மாறல அப்படின்னாலும் கூட சின்ன சின்ன மாற்றங்கள் அவங்க கிட்ட வந்துச்சு. அவங்க கோமலியோட அறிவை பாராட்டவும் ஆரம்பிச்சாங்க. அடிக்கடி மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து வாஷிங் மிஷின்ல எந்த துணியை எப்படி போறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சூரியகாந்தமும் இப்பெல்லாம் மிஷின்ல துணியை துவைக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி அவங்களுக்குள்ள சண்டையே வராம இருக்கிறது இல்ல, ஆனா அடிக்கடி சண்டை வர்றதும் இல்ல. எங்க அத்தை பண்ற வேலையெல்லாம் பாத்தீங்கல்ல, நான் சும்மா விட்டுருவேனா? நான் என்ன எல்லாருக்கும் குறைஞ்சவளா? சரி, எங்க ரெண்டு பேரோட இந்த சண்டையை பார்க்கணும்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்ல நெக்ஸ்ட் எபிசோட்ல எங்க மாமியார் உங்க வீட்ல இருப்பாங்க, அப்புறம் பாத்துக்கோங்க. ஒரு நாள் காலையில சூரியகாந்தம் கோமலி கிட்ட இப்படி சொன்னாங்க. அம்மாடி கோமலி, எனக்கும் உங்க மாமாவுக்கும் கொஞ்சம் டீ போட்டு எடுத்துட்டு வந்து கொடுமா.
ஏன் காந்தம், நீ சும்மா தானே உக்காந்துக்கிட்டு இருக்க? உனக்கு வேற எதுனா வேலை இருக்கா? எல்லா வேலையும் கோமலி தலையிலேயே கட்டிக்கிட்டு இருக்க.
ஏன் மருமக கிட்ட வேலை செய்ய சொல்லி சொல்லக்கூடாதா?
அப்படி இல்லை காந்தம், நம்ம ஊர்லேயே படித்த பொண்ணு கோமலி மட்டும்தான். கோமலி கிட்ட ஏன் இவ்வளோ வேலை வாங்குற?
படிச்ச பொண்ணா இருந்தா வேலையெல்லாம் செய்யக்கூடாதா என்ன?
நாம ஒரு உண்மையை மறைச்சி தான் கோமலியை நம்ம மருமகளாக கூட்டிக்கிட்டு வந்தோம். என்னைக்காவது அந்த உண்மை அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சா நம்ம நிலைமை என்னன்னு யோசிச்சுக்கோ.
அந்த விஷயம் அந்த பொண்ணுக்கு தெரிய வந்தா அவளே போக போக அது எல்லாத்தையும் பழகிப்பா. என்ன பண்றது, நம்ம ஊரே விசித்திரமான ஒரு ஊரு தான். இந்த ஊரை பத்தி வெளியில யாருக்கிட்டையும் சொல்லிக்கவும் முடியாது. அதுக்காக என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம இருக்க முடியுமா? அதனாலதான் பொய்ய சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். இப்ப அதுக்கு என்னங்கிறீங்க? அப்பதான் அங்க கோமலி வந்தா. அத்தை, மாமா, இந்தாங்க டீ எடுத்துக்கோங்க.
டீ ரொம்ப நல்லா போட்டிருக்கம்மா.
ரொம்ப thanks மாமா. நான் உங்களுக்கு டீ எடுத்துக்கிட்டு வரும்போது ஏதோ விசித்திர கிராமம்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. எந்த கிராமத்தை பத்தி மாமா? எந்த கிராமத்தை பத்தி நீங்க அப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்க? அதெல்லாம் உனக்கு எதுக்கு கோமலி? ஏதோ உங்க மாமா ஏதோ ஒரு ஊரை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் உனக்கு என்ன வந்துச்சு? போ, உள்ள போய் வேலையை பாரு. அப்படி சூரியகாந்த் சொன்னதை கேட்டு கோமலி உள்ள போயிட்டா.
என்ன காந்தம் இது? எதுக்காக கோமலி கிட்ட இப்படி பேசுற?
அப்படி இல்லைங்க, நம்ம கிராமத்தை பத்தி அவ தெரிஞ்சுக்கிட்டானா அப்புறம் நம்மள பத்தி என்ன நினைப்பா?
அதுக்குன்னு எத்தனை நாள் இதை மறைச்சி வைக்க போற?
தானா அவளுக்கு தெரியற வரைக்கும் தான். இப்படி சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் சாந்தம்மா சூரியகாந்தம் வீட்டுக்கு வந்து, காந்தம் காந்தம் எங்க இருக்க, சீக்கிரம் வா. அட ஏன் சாந்தம்மா காலையிலே வந்து இப்படி கத்திக்கிட்டு இருக்க? என்ன விஷயம் மெதுவா சொல்லு. நம்ம ஊர்ல இன்னொரு சம்பவம் நடக்க போகுது. அப்பதான் சூரியகாந்தம் அந்த பக்கமா கோமலி வர்றத பார்த்து சாந்தம்மாவை அவங்க அறைக்குள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க.
இப்ப சொல்லு சாந்தம்மா, என்ன விஷயம்? அந்த ரங்கையா இருக்கால, அவன் ஏதோ பேச்சுக்கு நம்ம ஊர்ல மஞ்சள் மழை பெய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டானாமா. அவனுக்கு என்ன புத்தி கேட்டு போச்சா? எதுக்கு இப்படியெல்லாம் கேட்டுக்கிறான்? இப்ப இந்த மழை பெய்யாம இருக்கணும்னா அந்த ராகவையா கிட்ட போய் பார்க்கணும். யார் போறது அவரை பார்க்க? அதான் நான் போலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீயும் வா என் கூட. அத்தை இந்தாங்க காஃபி எடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன கேட்காம ஏன் அறைக்குள்ள ஏன் வந்த கோமலி? காஃபி வேணும்னா நானே கேட்டிருப்பேன் இல்லையா? சூரியகாந்தம் சொன்னதை கேட்டு கோமலி வெளியில வந்து அவன் மனசுக்குள்ள இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தா. எனக்கு என்னமோ அத்தை மேல டவுட்டா இருக்கு. என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க. என்கிட்ட மறைக்கிற அளவுக்கு என்ன விஷயம் இருக்கும்? எப்படியாவது தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். சரி சரி, இன்னைக்கு சாயந்தரம் நாம அங்க போலாம். அப்படி அன்னைக்கு சாயந்தர நேரம் சாந்தம்மா சூரியகாந்தம் சேர்ந்து ராகவையாவை பார்க்க போனாங்க.
என்ன விஷயம் இங்க வந்திருக்கீங்க?
நம்ம ஊர்ல ரங்கையா இருக்கால, அவன் மஞ்சள் மழை பெய்யணும்னு வேண்டிக்கிட்டானாமா.
இப்ப மஞ்சள் மழை பெஞ்சா நம்ம ஊருக்கு எதுனா ஆபத்து வந்தாலும் வரலாம். உடனே பூஜையை பண்ணியாகணும். உங்களுக்கு தெரியும்ல, வேண்டுதலை வேண்டி 24 மணி நேரத்துக்குள்ள பூஜையை பண்ணியாகணும். இல்லைன்னா பிரச்சனை தான்.
எங்களுக்கு தெரிஞ்சதுனால தான் உங்களை பார்க்கறதுக்காக நாங்க வந்தோம். சீக்கிரமா இன்னைக்கே பூஜையை ஆரம்பிங்க. பூஜைக்கான செலவு எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம்.
சரி, பணத்தை கொடுத்துட்டு போங்க. நான் பூஜையை பண்ணி மழை வராம தடுக்கறேன்.
இப்படி சில நாட்கள் போச்சு. மறுபடியும் ஒரு நாள் சாந்தம்மா சூரியகாந்தத்தை பார்க்க வந்தா. காந்தம், மறுபடியும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு இன்னைக்கு நம்ம ஊர்ல. இன்னைக்கு என்ன ஆச்சு? எதுவா இருந்தாலும் முழுசா சொல்லு. நம்ம ஊர்ல சின்ன குழந்தைங்க இருக்காங்கல்ல, நம்ம ஊர்ல என்ன கேட்டாலும் நடக்கும் அப்படின்னு பெரியவங்க பேசும்போது கேட்டாங்க போல. அதனால பசங்க எல்லாரும் சேர்ந்து எரும மாடுக்கு ரெக்க வந்து பறக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்களாம். இது என்னடி வீணா போன வேண்டுதலு? ஆமா பின்ன, ஆனா வேண்டிக்கிட்டாங்களே. இப்ப மட்டும் அவங்க வேண்டினது நடந்துச்சுன்னா நம்ம ஊர் மானமே போயிடும். நம்ம ஊர்ல இருக்கிற எருமைங்களுக்கெல்லாம் ரெக்க வந்து பறந்து போனா பார்க்க எவ்வளவு கேவலமா இருக்கும். இப்ப அந்த ராகவையாவுக்கு இன்னும் எவ்வளவு பணம் கொடுக்கணுமோ? இந்த மாதிரி நடக்கும்னு தெரிஞ்சுதானே நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு உண்டியல்ல பணம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த உண்டியல் பணத்தை எடுக்க வேண்டியதுதான். இது எல்லாத்தையுமே ஒளிஞ்சிருந்து கேட்டுக்கிட்டு இருந்த கோமலி அவன் மனசுக்குள்ள இப்படி நினைச்சா. இங்க என்னமோ நடக்குது, ஆனா என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனா ஏதோ தப்பு நடக்குதுன்னு மட்டும் எனக்கு கண்டிப்பா தெரியுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இன்னைக்கு உங்களை ஃபாலோ பண்ணிட்டு போகணும். அப்பதான் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். கொஞ்ச நேரத்துல சூரியகாந்த சாந்தம்மா ரெண்டு பேரும் ராகவையாவை பாக்குறதுக்காக கிளம்புனாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியாம அவங்க பின்னாடியே கோமலியும் ராகவையாவோட வீட்டுக்கு போனா.
ஐயா, நம்ம ஊருக்கு இன்னொரு ஆபத்து வரப்போகுதுங்க.
என்ன அது?
சாந்தம்மா நடந்தது எல்லாத்தையும் ராகவையா கிட்ட சொன்னாங்க.
இப்போ இந்த எருமைங்களுக்கு ரக்கம் முளைக்காம இருக்கணும் அப்படின்னா பூஜையை செஞ்சு தான் ஆகணும். இல்லைன்னா எருமைங்களுக்கு ரக்கம் முளைச்சிடும். உங்களுக்கு தெரியும் இல்லையா, எங்க தாத்தாவோட காலத்துல தான் இந்த ஊருக்கு ஏதோ சாபம் வந்துச்சாம்.
ஆ, தெரியுங்க ஐயா. யாரு என்ன வேண்டிக்கிட்டாலும் அது உண்மையாயிடுமே. நீங்க சொல்றதெல்லாம் கேட்டா நம்புற மாதிரி தான் இருக்கு. ஆனா ஏன் தலையெழுத்து, நான் என்ன கேட்டாலும் அதுக்கு எதிர்மாறா நடக்குது. கொஞ்சம் சும்மாரு சாந்தம்மா, சிலது நடக்கலனாலும் நம்ம நம்பிதான் ஆகணும்.
சரியா சொன்னீங்க காந்தம்மா. சிலது நம்புற மாதிரி இல்லைனாலும் நம்பி தான் ஆகணும். அதுதான் நம்ம ஊருக்கு நல்லது. இல்லைன்னா நம்ம ஊருக்கே பிரச்சனை வந்துடும். சரி சரி, இனிமே இப்படியெல்லாம் பேசாத சாந்தம்மா. நாங்க சொல்றத நம்புங்க.
அதுக்கப்புறம் சூரியகாந்தம் சாந்தம்மா ரெண்டு பேரும் அங்கிருந்து போயிட்டாங்க. ஆனா கோமலி மட்டும் அடுத்து என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்காக அங்கேயே இருந்தா. அப்ப ராகவையாவுடைய மனைவி, ஏங்க அந்த சாந்தம்மா உங்ககிட்ட நல்ல கேள்விதான் கேட்டால, வர வர இந்த ஊருக்காரங்களுக்கு அறிவு அதிகமாயிக்கிட்டு இருக்கு போல.
நான் செய்கிற பூஜைக்கு முன்னாடி அவங்களோட அறிவெல்லாம் எந்த வேலையும் செய்யாது. இந்த கிராமத்தை சேர்ந்தவங்க சரியான முட்டாளுங்க. நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே நம்பிடுவாங்க. அதனால தான் இந்த ஊருக்கே விசித்திரமான கிராமம்னு பேரே வந்துச்சு. ஊரில் எந்த விசித்திரமும் கிடையாது. இந்த ஜனங்க தான் விசித்திரமானவங்க. எது எப்படி இருந்தாலும் நாம இங்கே நல்லா தானே பணம் சம்பாதிக்கிறோம்.
எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு சந்தேகங்க. உண்மையிலேயே உங்க தாத்தாவோட காலத்துல நம்ம ஊருக்கு ஏதாவது சாபம் வந்துச்சா? இது சபிக்கப்பட்ட ஊரு தானா? எதுக்கு எனக்கு இந்த சந்தேகம் வந்துச்சுன்னா, நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா இது பைத்தியக்காரத்தனமா தோணுது.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ? என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா?
ஐயோ, நான் அப்படி சொல்லலைங்க, நீங்க தான் சொல்றீங்க. ஆனா இப்படி பண்றது தப்புன்னு உங்களுக்கு தெரியலையா?
இதில் என்ன தப்பு இருக்கு? நான் ஒன்றும் அவங்கள போய் ஏமாத்தலையே. அவங்களே தானே தானா வந்து ஏமாறுறாங்க. இதில் என்னோட தப்பு என்ன இருக்கு? அவங்க பண்ணுற தப்பு. எனக்கு ஏதோ வருமானம் வருது, அதனால அவங்க நம்புறதுக்கு நான் ஆமாம் போட்டுட்டு போய்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, இது எல்லாத்துக்கும் காரணம் நீதானா? நீதான் புத்திசாலி நினைச்சுக்கிட்டு இருக்கல, இரு பாத்துக்கிறேன் அப்படின்னு கோமலி முடிவு பண்ணா. ஒரு நாள் சரியா நடுராத்திரி நேரத்துல கோமலி பேய் வேஷத்தை போட்டுக்கிட்டு ராகவையாவோட வீட்டுக்கிட்ட போனா. கோமலி ராகவையாவோட வீட்டு கதவை தட்டுனா. கதவை திறந்து வெளியில வந்து பார்த்த ராகவையா கோமலிய பார்த்து ரொம்பவும் பயந்து போயிட்டான். எதுக்கு கத்துற? உன்னோட பாவத்துக்கான பலன் இன்னைக்கு கிடைக்க போகுது. இந்த ஊர் ஜனங்க எல்லாரையுமே நீ ஏமாத்திக்கிட்டு இருக்கிறியே, அது யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சியா?
நானா? நான் யாரையும் ஏமாத்தலையே.
உண்மைய ஒத்துக்க போறியா, இல்ல உன் ரத்தம் குடிச்சு உன்னை சாகடிக்கவா?
நான் பண்ணது தப்பு தான். இனிமே யாரையும் ஏமாத்த மாட்டேன். இப்படி பண்ண மாட்டேன். ஒரு தடவை என்ன மன்னிச்சிடு.
சரி, இத்தனை நாளா நீ பண்ண தப்புக்கு நான் உன்னை மன்னிச்சிடுறேன். ஆனா மறுபடியும் இதே மாதிரி ஏதாவது பண்ண அன்னைக்கு உன் உயிர் எனக்கு சொந்தம்.
அதுக்கப்புறம் கோமலி சூரியகாந்தத்துக்கிட்ட வந்து, நீங்க எல்லாரும் எவ்வளோ ஏமாறுறீங்க அப்படின்னு இப்போ அது புரிஞ்சுதா உங்களுக்கு? நேத்து ராத்திரியே உன் கூட எங்களை கூட்டிக்கிட்டு போய் உண்மை என்னன்னு எங்களுக்கும் தெரியப்படுத்திட்ட கோமலி, அது நல்ல விஷயம்தான். இப்பவும் இந்த விஷயம் எங்களுக்கு தெரியாம இருந்திருந்தா இன்னும் அந்த ராகவையாவை நம்பி நாங்க பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு தான் இருந்திருப்போம். அவன் சந்தோஷமா தான் இருந்திருப்பான். ஆனா இது வரைக்கும் இப்படி பண்ணவன் மாறிடுறேன்னு சொன்னதை நாம எப்படி நம்புறது கோமலி? அவரு மாறிடுவாரு அத்தை. எப்படியும் பேய பார்த்து பயந்துருக்காருல்ல, அதனால தானே உண்மையே ஒத்துக்கிட்டாரு. ஆனா நாமளும் கொஞ்சம் புத்திசாலித்தனமா இருக்கணும். யாரு என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பிடக்கூடாது. முதல்ல எல்லாத்தையும் பார்த்து எதுக்கு நாம பயப்படணும்? நாம பயப்படுறோம் அப்படின்னு எதிர்க்க இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சா நம்ம பலவீனத்தை புடிச்சுக்கிட்டு அவங்க நம்மள ஏமாத்துறதுக்கான ஒரு வழியைத்தானே தேடுவாங்க அப்படின்னு சொன்னா கோமலி. கோமலியோட புத்திசாலித்தனத்தை பார்த்து குடும்பம் சந்தோஷப்பட்டுச்சு. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.